எனது அருமை அன்பு சகோதர சகோதரிகளே, நாம இன்னைக்கு பார்க்க போற ஆண்டவருடைய வார்த்தை என்னவென்றால் ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு என்னெல்லாம் ஆயுதங்களை அவர் கொடுத்திருக்கிறார், எதற்காக நாம் அந்த ஆயுதங்களை அனைத்தையும் பயன்படுத்த முடியும், எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில நாம ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை வைத்து மட்டுமே நம்ம ஆண்டவருடைய ஜீவியத்தில் பிரகாசிக்க முடியும் அப்படின்றது குறித்தான விஷயத்தை தான் நாம் இன்னைக்கு இந்த பதிவு மூலியமா பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை உண்மையாகவே ஆண்டவருடைய ஒரு மெய்யான வார்த்தையாக பார்க்கப்படுது, ஒரு அக்னியான வார்த்தையாக பார்க்கப்படுகிறது, ஒரு ஆயுதமாக, அதாவது பிசாசு கிரியைகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு ஆயுதமாக ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை பயன்படுகிறது. ஸ்தோத்திரம் என்று நீங்கள் உச்சரிக்கும் போது கண்டிப்பாக மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரை ஆழ்மனதில் வைத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம் அப்படின்னு என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை ஒரு பேராயுதமாகவும் பெரிய கேடயமாகவும் இருக்கின்றது. அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்நாளில் நாம இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில பிரயாணத்துல நம்ம டெய்லியும் எழுந்து நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில இயல்பான வாழ்க்கையில நாம செய்கிற அனைத்து காரியங்களுக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா காலையில எழுந்தது முதல் நீங்கள் இரவு படுக்கிற வரைக்கும் நாம செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் நாம ஆண்டவரை நினைத்து கொண்டு சொல்லக்கூடிய ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை முன்வைத்து நீங்கள் செய்வீர்களானால், அதாவது நீங்க செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும், நீங்க தண்ணி குடிச்சாலும், நீங்க உணவு அருந்தினாலும், நீங்க வேலைக்கு போனாலும், நீங்க பஸ் ஏறினாலும், பஸ்ஸை விட்டு இறங்கினாலும், பஸ்ல உக்காந்தாலும், வண்டியில போனாலும், அதாவது நாம செய்யக்கூடிய சகல காரியங்களிலும் நாம் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை முன்வைத்து நாம் செய்வோமானால் பிசாசின் எந்த கிரியைகளும் நம்மை சேராது, நம்மை அண்டாது. அவன் சேட்டைகள், அவனுடைய சில்மிஷங்கள் எதுவுமே நம்மை தொல்லை பண்ணாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடைய அடைக்கலத்தில நாம அடங்கிடுவோம். அவர்கிட்ட நாம் இருக்கிறதால நம்மளை யாராலையுமே எதுவுமே செய்ய முடியாது அப்படின்றதுக்கான ஒரு வார்த்தை தான் ஸ்தோத்திரம். உண்மையாகவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அன்றாடம் செய்யக்கூடிய செயல்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நினைத்து ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு விஷயத்தை செய்றீங்க சொன்னா கண்டிப்பா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை ஆசீர்வதிப்பார். நீங்கள் அவரை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதையில் நீங்க நடந்தீர்கள், அவருடைய வசனத்தை நீங்கள் கை கொண்டு நடக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லும் போது நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஸ்தோத்திரமும் உண்மையாகவே சொல்கிறேன், அனைவருக்கும் மரண இடியாக இருக்கும், பிசாசுகளுக்கு மரண இடியாக இருக்கும். அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னை நெருங்கவே முடியாது, உன்னை பார்க்கவே மாட்டா, உன்னை பார்த்தாலே காத தூரம் ஓடிடுவான். சோ உன்னுடைய வாழ்க்கையில இன்பத்தை தவிர வேற எந்த ஒரு விஷயத்தை நீ காண மாட்டாய்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது போலவே உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, என்னுடைய வாழ்நாளிலே நானும் வந்து பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்து ஆண்டவருடைய ஜீவியத்தில் இருக்கும்போது நமக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகள் வரும். இந்த ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் நாம வந்து கணக்கு வச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு குறிப்பிட்ட நேரம் நாம தூங்கிடுவோம். சரி, ஓகே, தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஜெபம் பண்ணிட்டு தூங்குறோம், அது வேற விஷயம். ஆனால் தூங்கிடுவோம். ஆனால் மீதமாக இருக்கிற அனைத்து நேரத்திலும் நாம் விழித்து கொண்டு தான் இருப்போம். அந்த விழித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரங்களில் நாம் வேலை செய்வோம், இல்லை உணவு சமைப்போம், ஏதோ ஒரு ஒர்க்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம், இல்லை சும்மா இருப்போம். ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கணும், இல்லை சும்மா இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் நம்ம செய்வோம். இந்த ரெண்டு விஷயம் செய்யும் போதும், இந்த நாம ஏதோ ஒரு விஷயத்துக்காக நாம விழித்து கொண்டு இருக்கும் போதும், நம்மளால முடிஞ்சா கண்டிப்பா நம்ம எல்லாராலையுமே முடியும். ஒரு நாளைக்கு நாம எத்தனை ஸ்தோத்திரம் சொல்றோம் அப்படின்னு நீங்களே சிந்திச்சு பாருங்களேன். நான் ஸ்தோத்திரத்தை குறித்தான விஷயத்த நிறைய சொல்லிட்டேன் முன்கூட்டியே. ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இருந்தாலே போதும், பிசாசு நம்மளை விட்டு காத தூரம் ஓடிடுவான்னு நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன் மக்களே. ஆனா இப்போ ஸ்தோத்திரம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்றீங்க அப்படின்ற ஒரு விஷயம், சின்ன விஷயம். உங்களை ஜெபம் பண்ண சொல்லலை, உங்களை நான் பைபிள் படிக்க சொல்லலை, உங்களை வந்து அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் உபவாசம் இருக்கணும், இது மாதிரி எதுவுமே சொல்லலை. முழங்கால் படியிட்டு ஆண்டவரை ஜெபிக்கணும், அழுகணும், கதறணும், கத்தணும், எந்த விஷயமும் நான் சொல்லலை. ஒரு ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க தினமும் எத்தனை முறை உங்களுடைய வாழ்நாளில் நீங்க சொல்ற அந்த 1 டே 24 ஹவர்ஸ்ல நீங்க எவ்வளோ பயன்படுத்துறீங்க அப்படின்ற விஷயத்த நம்ம முன்கூட்டியே பார்க்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்களே சிந்திச்சு பாருங்க தேவ பிள்ளைங்களே, நாம சொல்றோமா இல்லையா அப்படின்னு. ஸோ இதே மாதிரி தான் நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது எனக்கு போதித்த போதகர் இந்த கேள்வி என்னிடம் கேட்டார். ஸோ அவர் கேட்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது, ஆமா எவ்வளோ டைம் இருக்கு, எவ்வளவோ நேரங்கள் இருக்கு. நம்ம எந்த வேலை செஞ்சாலும் நம்ம மனசுக்குள்ள ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே நம்ம செய்யலாம். நாம சைக்கிள் ஓட்டினா நம்ம மனசுக்குள்ள ஸ்தோத்திரம் சொல்லிட்டே சைக்கிள் ஓட்டலாம். நம்ம ஒர்க் பண்ணும்போது கூட நம்ம மனசுக்குள்ள ஸ்தோத்திரத்தை மனசுக்குள்ள வெளியில வாயை திறந்து சொல்லணும் கூட அவசியம் இல்லை. மனசுக்குள்ளவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நாம சொல்லிக்கிட்டே என்ன பண்ணலாம், நம்ம வேலையை செய்யலாம். கவனச்சிதறல் ஏற்படுத்தக்கூடிய இடத்துல கூட நீங்க ஸ்தோத்திர பலியை சொன்னீங்கன்னா கண்டிப்பா கவனச்சிதறல் ஏற்பட வாய்ப்பே இல்லை. நீங்க அது மாதிரி ஒரு ஸ்தோத்திரத்தை மனசுக்குள்ள சொல்லி கொண்டு கூட செய்ய முடியாத அளவுக்கு இந்த உலகத்துல எந்த வேலைகளும் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஸோ நம்ம எவ்வளவு ஆண்டவர்கிட்ட நெருங்குறோம் அப்படின்றதுக்கு இந்த ஒரு வார்த்தை வந்து உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்நாளில் இருக்கிற ஒரு நாளில் ஒரு ஒரு நாளிலையும் நாம் எவ்வளோ ஸ்தோத்திரம் சொல்கிறோம், நம்ம எந்த அளவுக்கு ஸ்தோத்திரத்தை அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கிட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நெருங்கிடுவார். நம்மளை விட்டு நமக்கு தேவையில்லாத எல்லாரும் காத தூரம் தெரிச்சு ஓடுவாங்க. உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும் நான் யாரை சொல்றேன்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு வர வேண்டிய பிரச்சனை, சஞ்சலங்கள், துயரங்கள், துக்கங்கள், இது எந்த விஷயமும் நம்மளை நெருங்காது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பூரண ஆசீர்வாதம் நம்மோடு கூட அப்படியே டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு சின்ன விஷயம் கூட ஸ்தோத்திரம் சொல்லிட்டு செய்யுங்க. ஒண்ணுமே ஆயிட போறதில்ல. சமைக்க போறீங்கன்னா ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சமைங்க. ஒரு பெரிய ஜெபம் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்ற விஷயமே கிடையாது. பரீட்சை எழுத போறீங்களா? பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடி ஸ்தோத்திரம், ஆண்டவரே இயேசுவே என்னை ஆசீர்வதியும், ஸ்தோத்திரம், அவ்வளவுதான் ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்க உங்க வாழ்நாள்ல பயன்படுத்தினா போதும். மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோட கூட, உங்க குடும்பத்தோடு கூட டிராவல் பண்ணிட்டு இருப்பார். உங்க கூடவே இருப்பார், உங்க பக்கத்திலே இருப்பார், அனுகூலமான துணையாய் நிற்பார். ஒண்ணுமே பண்ண முடியாது யாராலையும். ஸோ சின்ன பிள்ளையில இந்த விஷயத்த என்னுடைய போதகர் எனக்கு சொன்ன போது என்னோட மனசுல உறுத்துச்சு, என்னடா இது, ஆமா ஐயா சொன்னா போல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தோத்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம அதிகமாக பயன்படுத்தலை, இப்ப நம்மளால பயன்படுத்தவே முடியலையே. நம்ம புறஜாதி மத்தியில நம்ம வெளியில போகும்போது நம்ம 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 மட்டும் தான் கிருஷ்ணா இருப்போம். நம்ம நம்ம மட்டும் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டு இருப்போம். மற்றவங்களும் அது மாதிரி இருக்கணும்னு நம்ம வந்து நினைக்க முடியாது இல்லைங்களா? ஸோ நம்ம வேலை செய்கிற இடத்துல, நம்ம நம்ம போகிற இடத்துல, வர இடத்துல, எங்கே வேணாலும் பிசாசோட கிரியை வந்து இருக்கும். ஸோ எல்லாரும் வந்து நம்மளை வந்து அந்த வட்டத்துக்குள்ளே இழுக்க ட்ரை பண்ணுவான். அவன் பாருங்க, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் நம்மள அவன் வட்டத்துக்குள்ளே இழுக்க ட்ரை பண்ணுவான். ஆனால் நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா இருந்து ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் நம்ம 24 முறையாச்சும் ஸ்தோத்திரம் சொல்கிறோமா அப்படின்றது தான் என்னுடைய கடைசி கேள்வி. இப்போ புரியுதுங்களா நான் என்ன சொல்ல வரேன் சொல்லிட்டு? ஸோ இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸில் 1 ஹவருக்கு ஒரு முறை நாம சொல்லணும்னா கூட அந்த ஸ்தோத்திர பலியை, ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தையை நாம சொல்கிறோமா, நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் இதை செய்கிறோமா அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. ஸோ இதை தான் சொல்கிறேன், 1 ஹவருக்கு ஒரு முறை அப்படி சொல்லி ஒரு நாளைக்கு 24 முறை மட்டும் கூட நீங்கள் ஸ்தோத்திர பலியை சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையில அற்புதம் அதிசயத்தை நடத்துவார். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைக்கிறப்பெல்லாம், நீ இருக்கிற டைம் அப்பெல்லாம் உங்கள் மனசுக்குள்ளும் சரி வெளியிலையும் சரி, வெளியில சொல்கிற டைம் எல்லாம் வெளியில சொல்லலாம், மனசுக்குள்ள சொல்கிற டைம் எல்லாம் மனசுக்குள்ள சொல்லிக்கலாம். அப்படி ஸ்தோத்திரம் மட்டுமே நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா போதும் தேவ பிள்ளைகளே, கண்டிப்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையை ஒரு நிறைவான வாழ்க்கையாய் மாற்றுவார். அற்புதம் அதிசயங்களையும் உங்கள் வாழ்க்கையில் கொட்டி கிடக்கும். நீங்க கையிட்டு செய்கிற அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். நீங்க ஜெபிக்கிற ஜெபங்கள் அனைத்தும் ஆண்டவராகிய இயேசு காதிலே விழும். அவர் கேட்பார். எந்த ஒரு தடையும் எந்த ஒரு தவறும் உங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காது. என்னுடைய வாழ்க்கையில நான் இது போலதான் என்னுடைய வாலிப பிராயத்துல நான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயம் செய்யும் போதும் ஸ்தோத்திரம் சொல்வேன். யாராச்சும் வந்து நம்ம பேசும்போது நம்ம கிட்ட வந்து ஒரு தவறுதலான ஒரு வார்த்தையை சொல்லி பேசுவாங்க, தவறான ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, ஆண்டவருக்கு விரோதமான காரியத்தை சொல்லுவாங்க. சொல்லும்போது ஸ்தோத்திரம், இனிமே அதை என்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இது போல எல்லா இடத்துலையுமே நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா, ஸ்தோத்திரம் இதை என்கிட்ட சொல்லாதீங்க, ஸ்தோத்திரம் இதை நான் பார்க்க மாட்டேன், ஸ்தோத்திரம் இதை நான் செய்ய மாட்டேன், ஸ்தோத்திரம் இப்படி நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க போக போக என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில், அதாவது கொஞ்ச நாள் என்னை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் இதை அடிக்கடி பயன்படுத்துறதுனால, அடிக்கடி சொல்றதுனால என்னையே, அதாவது தேவனுடைய பிள்ளையா இருக்கிற என்னையே வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் புறஜாதி மத்தியால இருக்கிற எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா, என்னை கூப்பிடும்போது என்னுடைய பேரையே ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க என்னை கிண்டல் பண்ணதா நான் எடுத்துக்கல. அப்போ ஆண்டவர் எனக்கு உணர்த்தின ஒரு வார்த்தை, ஆண்டவரே என்னை இப்படி கிண்டல் பண்றாங்க அப்படின்னு நான் சொல்லும்போது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்கு சொன்ன இந்த வார்த்தை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன சொன்னாரு கேட்டீங்கன்னா, உன்னை கிண்டல் பண்றதன் மூலியமா, அதாவது என்னை கிண்டல் பண்ற அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீ மட்டும்தான் ஸ்தோத்திரம் சொல்லணும் எனக்கு நினைச்ச, ஆனா உன்னை இது மாதிரி கிண்டல் பண்றதா ஒவ்வொரு முறையும் அவங்க கூப்பிடும்போது அவங்களே அறியாம ஸ்தோத்திரம் அப்படின்ற வார்த்தையை அவங்களும் அதிகமா ஒரு நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்துறாங்க. அதாவது தேவ பிள்ளைகளே அவங்க கிடையாது. தேவனை வந்து தூஷிக்கிற இடத்துல இருந்தாலும் தேவனை வந்து பார்த்தீங்கன்னா மகிமைப்படுத்துகிற அந்த வார்த்தையை வந்து அவங்க சொல்றாங்க. மகனே, உன்னாலதான் இது நடக்குது, அது யோசிச்சு பாரு அப்படின்னு ஒரு எனக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு. உண்மையை பார்த்தீங்கன்னா, நான் அப்பதான் உணர்ந்தேன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் இதை சொன்னார் நமக்கு. பரவாயில்ல, ஆமா உண்மையான விஷயம்தான். நாம வந்து இப்படி இருக்கிறதுனால எல்லாருமே ஸ்தோத்திரம்னு என்னை கூப்பிடுறதுனால அப்ப எல்லாருமே ஒரு நாளைக்கு ஒரு முறை ஆண்டவராக இயேசு வந்து துதிக்கிறாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் அவங்க வாயால என்னை சொல்ல வைக்கிறாங்கன்னும் போது உண்மையாக பார்த்தீங்கன்னா அங்க வந்து யார் தோத்துதுன்னு கேட்டீங்கன்னா, பிசாசோட கிரியை தான் தோத்துச்சு. ஸோ அவனோட பிள்ளைகள் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கனம் பண்றாங்க. என்னை விட அதிகமா அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ அவன் ஒரு ஸ்தோத்திரம்டா, ஏ ஸ்தோத்திரம் இங்க வாடா, டே ஸ்தோத்திரம் இங்க போடா, ஸ்தோத்திரம் அதை செய்டா, டே ஸ்தோத்திரம் இதை செய்டா அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா சிந்திச்சு பாருங்களேன். ஸோ இந்த ஸ்தோத்திரத்தோட எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு என்னை மட்டும் மாத்தல, இந்த ஸ்தோத்திரம் என்னை சுற்றி இருக்கக்கூடிய என்னுடைய சமூகத்தையும் மாற்றிய இந்த சொல் தான் ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய ஒரு பெரிய அணு ஆயுதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது வச்சிருந்தா நம்ம கிட்ட யாருமே நெருங்க முடியாதுங்க. நெருங்குற அனைவரும் இதற்குள்ளாக சிக்கி விடுவார்கள், இதற்குள்ளாக பயணிப்பார்கள், இதை நோக்கி அவர்கள் வருவார்கள். அவங்க வாயாலேயே ஆண்டவரை மகிமைப்படுத்தினாங்க. எல்லாருமே ஸ்தோத்திரம் அப்படின்னு என்ன கூப்பிட போய் அவங்களும் ஸ்தோத்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சொன்னது மட்டும் இல்ல, என்னடா இப்படி சொல்ற, அவனை இப்படி கூப்பிடுறீங்க, அது என்ன பேர் எது அப்படின்னு அவங்க கேட்க போய் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாங்க, இது அவன் ஒரு ஸ்தோத்திரம், அவன் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருப்பான், அதனால தான் நாங்க அவனை கூப்பிடுறோம்னு அவங்களும் என்ன கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்படியே அந்த விஷயம் பரவுது. ஆண்டவரை கனம் பண்ணக்கூடிய அளவும் பரவுது. நான் 100 முறை ஒரு நாளைக்கு சொல்லணும்னு நினைச்சேன், அது 200 முறை ஆயிடுச்சு. என்னை சார்ந்து என்னுடைய நட்பு வட்டாரம், என்னை சுற்றி இருக்கக்கூடியவங்க, என்னை வேலையில செய்யக்கூடியவங்க, என் கூட படிச்சவங்க, இப்படி எல்லாரும் சொல்ல சொல்ல அந்த வார்த்தை அதிகமாகிட்டே போச்சு. ஸோ என்னுடைய வாழ்க்கையில எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா, படிப்பு சம்பந்தமான எல்லா விஷயத்திலும் நான் ஒரு மாபெரும் வெற்றி பெற்றதுக்கு முழு காரணம் இந்த ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தை தான். ஸோ தேவனை ஏற்றிருக்கிற நம்முடைய தேவ பிள்ளைகள் அனைவரும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மெய்யாக சொல்லுகிறேன், நீங்க வேற எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டாம். ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள், ஆண்டவரை துதியுங்கள். ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தையை நல்லா நினைவு வச்சுக்கோங்க. நான் சொல்ற மாதிரி 24 மணி நேரம் ஒரு நாளைக்கு இருக்கு. 1 ஹவருக்கு ஒரு முறை நீங்க ஆண்டவரை கனம் பண்ணனாலும் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொன்னாலும் 24 முறை ஒரு நாளைக்கு சொல்லி ஆகணும். இதை நம்முடைய வாழ்நாளில் நாம செய்கிறோமா அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு கேள்வி நீங்க கேட்டுக்கோங்க. அப்பவே உங்களுக்கு உண்டான ஒரு பதில் கிடைச்சிடும். அதையும் தாண்டி நீங்க இருக்கிற டைம் நிறைய எல்லா இடத்துலையும் நீங்க ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்றீங்கன்னா நினைச்சு பாருங்க, ஆண்டவர் உங்களை எப்படி ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பா இந்த ஸ்தோத்திரத்தோட பவரை, ஸ்தோத்திரத்தோட வலிமையை, ஸ்தோத்திரத்தோட கனத்தை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சிட்டு இருப்ப தேவ பிள்ளைகளே. கண்டிப்பா ஸ்தோத்திரத்தோட இந்த பவரை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஸ்தோத்திரத்தோட இந்த மகிமையை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க கேட்ட தேவனுடைய இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா, உங்களை போலவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த தேவனுடைய வார்த்தையை நீங்க தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே போல கர்த்தரோட செய்தியை தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா நம்மளுடைய இந்த எலிசாவின் காருண்ய ஜெப வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அற்புதமான ஆண்டவரின் பல குறிப்புகளும் ஆண்டவரை பற்றின தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். மேலும் நம்மளுடைய சேனலை உங்களுக்கு தேவையான கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் தகவலை சொல்லுங்க. ஆண்டவரின் கிருபையால உங்களுக்கு தேவையான விடையை ஆண்டவர் என் மூலியமா உங்களுக்கு கொடுக்க முடியும். அதே போல ஜெப குறிப்பும் ஏதாச்சும் உங்களுக்கு இருக்கணுமே ஆனால் அதையும் நீங்க கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. உங்களுக்காக எங்களுடைய சின்ன குடும்ப ஜெபத்தில் உங்களுக்காக ஜெபிக்கப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக விரைவில் சமீபமாய் இருக்கபடியால் அனைவரும் அதுக்காக ஆயத்தமாவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.